நீங்க திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போறவங்களா இருந்தீங்கன்னா இந்த கோவில் அன்னதானத்தை மட்டும் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. எதுக்காக சொல்றேன்னா, கோவில பூஜை முடிச்சிட்டு சாப்பிடறதுக்கோசரம் கிட்டத்தட்ட வெளியில ஒரு ரெண்டு மணி நேரம் பக்கம் அலைஞ்சிருப்போம். வெளியில சாப்பிட ஓவர் ரேட்டா இருந்ததுனால அன்னதானம் போற இடத்துல டோக்கன் வாங்கிட்டு கியூல நிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த கூட்டத்துல கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் கழிச்சு தாங்க உள்ள சாப்பிடவே போனோம். எல்லாருக்கும் வாளியிலே போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் சொரக்கா கூட்டும் தக்காளி சட்னியும் வச்சாங்க. அதுக்கப்புறம் அது கூடவும் பீட்ரூட் பொரியலும் வச்சாங்க. அதுக்கப்புறம் ரைஸ் ஆவி பறக்க சுட சுட எல்லாருக்கும் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கும் பாத்தீங்கன்னா ஆவி பறக்க சுட சுட அந்த ரைஸ் எடுத்து போட்டாங்க பாருங்க. பார்க்கவே அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. சாப்பாடு சாப்பிடறதுக்கோசரமே காலையில இருந்து விரதம் இருந்து கிட்டத்தட்ட நாலு மணிக்கு தான் சாப்பிடவே ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் கொதிக்க கொதிக்க அந்த சாம்பார் எடுத்து ஊத்துனாங்க பாருங்க, வாசனை சும்மா அட்டகாசமா இருந்துச்சுங்க. அது கூடவே ஒரு கப்ல பாயசமும் ஊத்துனாங்க. சரி, இதுக்கு மேல வெயிட் பண்ண கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பொரியலை எடுத்து சாப்பாடுல வச்சு பிசைஞ்சு எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையா சொல்ல போனா இந்த மாதிரி டேஸ்ட்ல ஹோட்டல்ல கூட செய்ய மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சாப்பாடு டேஸ்ட் அட்டகாசமா இருந்துச்சு. இந்த அன்னதானத்தோட டைமிங் பாத்தீங்கன்னா காலையில எட்டு மணில இருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் சாப்பிட்டு வெளியில போகும்போது அந்த அன்னதானத்துக்கு முடிஞ்ச உதவியை பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ பாக்குற நீங்க திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு இந்த அன்னதானத்துல யாரெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.